கர்த்தருக்கு பிரியமானவர்களே, என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலவேளை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அருமையான தேவ வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். யாக்கோபு நாலு நாலு சொல்லுது, கவனிங்க. உலக சிநேக உலக உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறிவீர்களா? ஆகையால் உலக உலகத்தின் சிநேகிதா இருக்க நீங்க விரும்புகிறவர்கள் என்றால் தேவனுக்கு பகையாக மாறுகிறீர்கள். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு என் அன்பு பிள்ளைகளே? இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை நாடி தான் நம்ம ஓடுறோம் இல்லைங்களா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு தான் ரொம்ப அவசியம் என்று சொன்னா, நம்ம இந்த உலகத்துல ஒரு ஃப்ரெண்டு நமக்கு அவசியம் தான். ஏன்னா வேதாகமம் சொல்லுது, அந்த ஃப்ரெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா உங்களுக்கு? ஆவிக்குரிய ஃப்ரெண்டாக கூட இருக்கணும். உங்களுடைய ஆசீர்வாதத்தை கெடுக்கக்கூடிய ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது. அதான் பைபிள் சொல்லுது. அப்ப இந்த நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க தேவனை பகையாவே வச்சிருந்திருக்கிறீங்க. எப்படின்னா, நீங்க உலகத்துல இருக்கிற சிநேகிதி சிநேகிதனை வந்து நீங்க என்ன பண்றீங்க, ரொம்ப விரும்பினபடினால அக்கார்டிங் டு பைபிள் நீங்க உலகத்து உலகத்தார் மேல நீங்க சிநேகம் வச்சீங்கன்னா நீங்க என்ன பகைக்கிறீங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப இந்த நாள் வரைக்கும் நீங்க உலகத்தார் மேல, உலகத்துல இருக்கிற மனுஷர்கள் மேல நீங்கள் அந்த சிநேகத்தை வைத்து அவங்கள சிநேகிதியா சிநேகிதனா எடுத்துக்கொண்டபடினால நீங்கள் இவரை பகைக்கிறீங்கன்னு பைபிள் சொல்லுது. இந்த உலகமும் உலகத்தையும் நீங்க சிநேகிக்க கூடாது, உலகத்துல இருக்கிற மனிதர்களையும் நீங்க சிநேகிக்க கூடாது. ஏன்னா உலகம் என்றைக்கும் உங்களை காப்பாத்தாது. உங்களுடைய உலக சிநேகிதர் சிநேகிதி உங்களை காப்பாற்ற முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஆஹ் உங்களோட பிசிக்கல் லைஃப்ல எப்படி சொல்றது, உங்களுடைய ஏதாவது ஒரு விஷயத்துல உங்க மனசு கவலையா இருக்குது, இல்ல நீங்க இன்னைக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு நிலைமையில இருக்கிறீங்க, இல்ல ஏதோ இழந்துட்டு இருக்கீங்க. யோசிச்சு பாருங்களேன், நீங்க யாரை நேசிச்சு ஃப்ரெண்டா நினைச்சிருந்தீங்களோ அவங்க மூலியமாக அநேக காரியங்கள் உங்களுக்கு நடந்திருக்கலாம். அப்ப நீங்க யோசிங்க, நீங்க அவங்க மேல பற்றுதலா இருந்தபடினால இங்க தேவனை நீங்க என்ன பண்றீங்க, விரோதமாக்கி கொண்டீங்க. அப்ப தேவனை விரோதமாக்கி கொண்டா எப்படி தேவனை ஆசீர்வதிப்பாரு? இப்ப பாருங்களேன், நான் உங்களை நேசிக்கிறேன், நீங்க எங்களை நேசிக்கிறேன், நான் உங்களை ஆசீர்வதிக்க முடியும், நீங்க என்னை ஆசீர்வதிக்க முடியும். நீங்க என்ன விரோதமாக்கினா நான் எப்படி உங்களை ஆசி ஆசீர்வதிக்க முடியும்? நான் உங்களை சபிக்க தான் முடியும், நான் உங்களை பகைக்க தான் முடியும். அந்த மாதிரி தான் நீங்க வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா இல்லாம இன்னைக்கு அந்த அறிவு உங்களுக்கு வந்துச்சுன்னு நம்புறேன். நம்புங்க ஆண்டவரே, நீங்க கரெக்ட், நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட் ஆண்டவரே. இந்த உலகத்து மேலே உலகத்துல இருக்கிறவங்க மேலே நான் சிநேகிதம் சிநேகமா இருந்தபடினால நான் உங்களை பகைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவர்னு சொல்லி நீங்க முழங்கால் படிட்டு ஜபிங்க. யோசிங்களேன், யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, நீங்க யாரை ரொம்ப ஃப்ரெண்டா நினைச்சீங்களோ, யார் ரொம்ப சிநேகிதியா சிநேகிதனா நினைச்சீங்களோ, அவங்க அவங்க மூலியமாக உங்க வாழ்க்கையில அநேக காரியங்கள் நடந்திருக்கலாம், நடந்து கொண்டிருக்கலாம். இன்னொரு விஷயம் நடக்கலாம். தயவு செய்து இன்னைக்கு முழங்கால் படிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல என்ன பண்ணுங்க, ஒப்பு கொடுத்துருங்க. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவராக இயேசுவே, சர்வ வல்லவரே, உங்க நாம மகிமைப்படட்டும்.
கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். God bless you. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு சிநேகிதரா இருக்கிறார். அவரை சிநேகிங்க, அவரை ஃப்ரெண்ட் ஆக்கிக்குங்க. அவர் உங்களை எல்லா நேரத்திலையும் உங்களை உயர்த்துவார். ஆபிரகாம் ஐ மீன் ஆதாம் ஓட ஆண்டவர் சஞ்சரித்தார் ஒரு ஃப்ரெண்டை போல. ஏனோக்கு ஏனோக்கோடு கூட ஆண்டவர் சஞ்சரித்தார். இன்னைக்கு உனக்கும் உன்னோட கூட ஆண்டவர் சஞ்சரிக்க அவர் ரொம்ப பிரியப்படுகிறார். உலகத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை தூக்கி குப்பையில போட்டுட்டு இன்னைக்கு வானத்துக்கும் பூமிக்கும் வல்லமையுள்ள தேவனா இருக்கிற எங்கள் உங்கள் ஆண்டவராக இயேசுவை ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏத்துங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் அன்பு ரட்சகர் உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் இயேசு உங்களோட கூட இருப்பாராக.